Sooriyan F M செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தியாசிரியர் காயத்ரி சுரேஷ்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள்.
கனடாவில் விடுதலை புலிகளின் சின்னங்களை ஆதரிக்க வேண்டாம் என இலங்கை அரசாங்கம் வலியுறுத்துகிறது. சுகாதார கட்டமைப்பில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு நாற்பத்தெட்டு மணி நேர கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட கடனுதவி டிசம்பர் மாதம் அறிவிக்கப்பட உள்ளது. மத்திய மலைநாட்டில் இரண்டு லட்சம் வீடுகளுக்கான தேவைப்பாடு உள்ளதாக நாடாளுமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜய்யின் கட்சியுடன் கூட்டணி அமைக்க பாரதிய ஜனதா முயற்சிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உள்நாட்டுச் செய்திகள்.
பாரம்பரியமாக கடற்றொழில் நடவடிக்கைகளை மேற்கொண்ட கடல் எல்லைகள் தற்போது தனியார் தரப்பினருக்கு வழங்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருகோணமலை மூதூர் பிரதேசத்தைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்கள் இன்று போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர்.
வந்து பெரிய பாதிப்பு கடல் தொழிலாளர். என்னன்னா வந்து இது வந்து அரசாங்கம் வந்து முன்னுக்குள்ள அரசாங்கம் வந்து ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து கடலை வித்ததால வந்து எங்களுக்கு பெரிய பாதிப்பா இருந்துச்சு அந்த டைம்ல. அது அதை நாங்க வந்து ஒரு பிளப்பாளி அமைதி பேரணி வந்து பிரதேச செயலகத்துக்கு வந்து நாங்க ஒரு மாஜர் வழங்கியிருந்தோம். இது உடனடியாக நிப்பாட்ட சொல்லி, அதை நீங்க நிப்பாட்ட இல்லைன்னா எங்களுக்கு வந்து கடத்தொழிலாளர் பாரிய பிரச்சனைக்கு வாழ்வாதார பிரச்சனைக்கு சொல்லியிருந்தோம். அவங்க நாங்க நிப்பாட்டுவோம்னு சொல்லியும் கூட திரும்ப அந்த விஷயத்தை இது வரைக்கும் முன்னெடுத்து தெரியாது. கடத்தொழில் சங்கங்களுக்கா மீனவர்களுக்கா இது சம்பந்தம் தெரியாது.
நாங்கள் இதால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதை உடனடியாக எங்களுக்கு நிப்பாட்டி இந்த மக்களோட வாழ்வாதாரத்தை செஞ்சு தர மாதிரி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது இந்த ஏரியாவில் நீங்க செய்யப்படாதுன்னு சொல்லி நாங்க எல்லாரையும் சேர்ந்து முடிவெடுத்த நாங்க அதுல ஒரு ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று எடுத்து இதை நிப்பாட்டி வச்சாங்க.
மூதூர் தஹ்வா நகர் கடற்கரை பள்ளிவாசல் பகுதியிலிருந்து தொடங்கிய இந்த பேரணியில் பங்கேற்றோர் மூதூர் பிரதேச சபை தவிசாளரிடம் கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை சமர்ப்பித்தனர். பின்னர் மூதூர் பிரதேச செயலகத்தை சென்றடைந்தது. தங்களது கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவை தயாரித்து பேரணியினர் சமர்ப்பித்தனர்.
இலங்கையில் பிரிவினைவாத கொள்கைகளை ஊக்குவிக்கும் செயற்பாடுகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகளின் சின்னங்களை அங்கீகரித்தல் போன்ற செயற்பாடுகளை தடுப்பது அவசியம் என்று கனடாவில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கனேடிய உயர்ஸ்தானிகரிடம் இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இதனை வலியுறுத்தியுள்ளார். இலங்கை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் கனேடிய உயர்ஸ்தானிகர் இசபெல் கேத்ரின் மார்டினுக்கு இடையிலான சந்திப்பின் போதே அவர் இந்த வலியுறுத்தலை விடுத்துள்ளார். கனடாவில் உள்ள சில உள்ளூர் குழுக்களின் இத்தகைய செயற்பாடுகள் இலங்கையில் தேசிய ஒற்றுமையை உறுதிப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு முரணாக அமைந்துள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
எழுபத்தாறு வருடகால சாபம் என அரசாங்கம் கோரும் காலகட்டங்களில் நாட்டில் வானூர்தி நிலையம், துறைமுகங்கள், பிரதான வீதிகள், அதிவேக வீதிகள், வீடுகள் போன்றவை அமைக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
ඔබතුමාලා කතා කරපු මේ හැටහය අවුරුදු සාපේ ඇතුලේ වරායවල් හැදුනා, ගුවන්තොටුපොළවල් හැදුනා, මහා මාර්ග හැදුනා, අධිවේගී මාර්ග හැදුනා, මහල් නිවාස හදන්න පටන් ගත්තා, ග්‍රාමීය නිවාස හදන්න පටන් ගත්තා, විසිදහක් හදලා අවසන් කර අවුරුදු දෙකකින් මේ සියල්ලම සිදු වුණා.
அத்துடன் எழுபத்து ஏழாவது வருட சாபமும் உள்ளதாக நாமல் கூறினார். கடந்த அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்பட்ட பாதீட்டில் தம்புத்தேகம தொடருந்து நிலையம் அமைக்கப்படுவதாக கூறப்பட்ட போதிலும் அது இதுவரைக்கும் அமைக்கப்படவில்லை என நாமல் சுட்டிக்காட்டினார். அத்துடன் தொடருந்து மேடைகளை அமைப்பதற்கு இருநூற்று ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. கடந்த பாதீட்டில் ஜனாதிபதி அது பற்றி கூறியதாகவும் அதன்படி இதுவரைக்கும் எத்தனை தொடருந்து மேடைகள் அமைக்கப்பட்டது என்று அவர் கேள்வி எழுப்பினார். அதேபோன்று வடக்கின் வீதிகளை அமைக்க ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டன. எனினும் இருபத்தைந்து சதவீத வீதிகள் கூட அமைக்கப்படவில்லை எனவும் நாமல் கூறினார். ஜனாதிபதியின் மாவட்டமான அனுராதபுரத்தில் எந்த வேலை திட்டமும் செயற்படுத்தப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
මම මේ ජනාධිපතිතුමාගේ ගමේම ටික කියන්නේ මොකද ඉතින් ජනාධිපතිවරයාගේ ගමේ ටික කරගත්තේ නැති ආණ්ඩුව ඉතින් අනික් පැති ගැන ආයේ. ඇමතුමා කතා කරලා වැඩක් නැහැ නේ. ජනාධිපතිතුමාවත් ඇන්දුවා නම් ඔබ තමුන්නාන්සේලා එකතු වෙලා ඉතින් එතනින් එහාට ආයේ ගැන කතා කරලා වැඩක් වෙන්නේ නැහැ.
மன்னார் தீவு சிறு மழைக்கு கூட வெள்ளத்தில் மூழ்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் வெள்ளத்தால் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கும் மன்னார் தீவு மக்களை பாதுகாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
சாதாரணமாக சிறிய மழைக்கும் மன்னார் தீவு பகுதிகள் வந்து பாரிய வெள்ள வெள்ளக்காடாக இருக்கும். இன்னும் இப்பவும் அப்படித்தான் பெய்கின்ற மழைக்கு அதுகளுக்குரிய வடிகால் அமைப்பை ஒழுங்குபடுத்தி அதுக்குரிய திட்டங்களை சரியாக வகுத்து அதிலிருந்து மன்னார் மக்களை பாதுகாக்கிறதோட ஒரு சின்ன மழைக்கும் அவர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். அவரோட கல்வியிலிருந்து அவங்களோட பொருளாதாரம் பாரிய ஒரு வீழ்ச்சியை நோக்கி செல்கின்றது. அந்த
மருத்துவர்கள் மற்றும் சுகாதார கட்டமைப்பில் நிலவும் பிரச்சினைகளுக்கு முன்வைக்கப்பட்ட தீர்வுகளை அறிவிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளுக்கு நாற்பத்தெட்டு மணி நேர கால அவகாசத்தை வழங்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி குறித்த நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் தீர்வு வழங்கப்படாவிடின் எதிர்வரும் இருபத்தாறாம் திகதி நடைபெறவுள்ள சங்கத்தின் மத்திய குழு கூட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுப்பது குறித்து தீர்மானிக்கப்படும் என அதன் செயலாளர் மருத்துவர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலையை தீர்க்க உடனடியாக தலையிட வேண்டும் என தமது சங்கம் நம்புவதாகவும் செயலாளர் மருத்துவர் பிரபாத் சுகததாச தெரிவித்துள்ளார்.
மத்திய மலைநாட்டில் இரண்டு லட்சம் வீடுகளுக்கு தேவைப்பாடு உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மலையகத்தில் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களில் ஒன்றரை அல்லது இரண்டு லட்சம் பேரை தோட்டத் தொழிலாளர்களாக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இதனை தெரிவித்த அவர், அங்கு வாழும் மக்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டார். இருநூறு வருடங்களுக்கும் மேலாக நாட்டுக்காக உழைத்த மக்களுக்கு அனுதாபம் தேவையில்லை எனவும் சகோதரத்துவமே தேவை எனவும் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். மலையக மக்களுக்கு எழுபத்தாறு வருடகால சாபக்கேடு என அரசாங்கம் கூறுகிறது. எனினும் அது எழுபத்தாறு வருடகால சாபக்கேடு அல்ல என்றும் இருநூறு வருட சாபம் எனவும் தான் கூறுவதாக மனோ கணேசன் குறிப்பிட்டார். அதில் முதல் நூற்றி இருபத்தைந்து வருடங்கள் வெள்ளையர்களின் சாபம் எனவும் மீதம் எழுபத்தைந்து வருடகால சாபம் கருப்பு வெள்ளையர்களின் சாபம் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் இந்த இரண்டு காலகட்டத்திலும் தோட்டத் தொழிலாளர்கள் நாட்டுக்காக உழைத்துக் கொடுத்துள்ளதாக மனோ கணேசன் குறிப்பிட்டார். அதன்படி தொடருந்து மார்க்கம், கொழும்பிலிருந்து மலையகத்துக்கு செல்லும் பிரதான வீதி, துறைமுகம் போன்றவற்றில் மலையகத்தவர்களின் உழைப்பும் வரலாறும் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார்.
வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் சேவை இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவினால் இந்த செயற்பாடு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதற்கமைய மாகும்புர மாத்தறை, மாகும்புர காலி, மாகும்புர பதுளை, கொழும்பு அம்பாறை ஆகிய அதிவேக நெடுஞ்சாலை பேருந்துகளுக்காக வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதேவேளை பொரளையிலிருந்து கடவத்தை வரை பேருந்துகளுக்காக வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் நடவடிக்கை மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையினால் ஆரம்பிக்கப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பதுளை பண்டாரவளை, தம்புள்ளை மகியங்கனை, மொனராகலை பிபிலை மற்றும் மொனராகலை வெள்ளவாய ஆகியவற்றுக்கிடையில் சேவையில் ஈடுபடும் பேருந்துகளுக்காகவும் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணம் செலுத்தும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் நாளைய தினம் கொழும்பு வவுனியா, கடவத்தை மகரகம, மாக்கும்புர தங்காலை மற்றும் மாக்கும்புர அங்குணுகொலபெலச வரை சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் இந்த சேவை ஆரம்பிக்கப்படவுள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த வேலைத்திட்டத்தின் ஐந்தாவது மீளாய்வு எதிர்வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வாஷிங்டனில் நடைபெறவுள்ளது. இதில் பெறப்படும் ஒப்புதலுக்கு அமைய இலங்கைக்கு அடுத்த தவணை கொடுப்பனவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி சுமார் முன்னூற்று நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பு இலங்கைக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக பொருளாதார கொள்கைகள் தொடர்பான பணியாளர் மட்ட உடன்பாடு கடந்த அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர்கள் மற்றும் இலங்கை அதிகாரிகளால் எட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பதுளை கொழும்பு பிரதான வீதியின் ஹல்துமுல்ல பகுதியில் போக்குவரத்து ஒரு வழி போக்குவரத்தாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இன்று மாலை மண்மேடு சரிந்து வீழ்ந்தமையால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மண்மேடு அகற்றப்பட்டு அந்த வீதியுடனான போக்குவரத்து ஒரு வழி போக்குவரத்தாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ஹல்துமுல்ல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
தமிழகத்தில் நடைபெறவுள்ள அடுத்த சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைக்கும் நடவடிக்கைகளில் கட்சிகள் முனைப்புடன் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி முனைப்பு காட்டி வருகிறது. இதேவேளை திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியிலிருந்து காங்கிரசின் வெளியேற்றத்தையும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்ப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் விரைவில் தமிழகம் வரும் மத்திய அமைச்சர் அமித் ஷா தமிழக வெற்றிக் கழகத்துடன் பேச்சுவார்த்தையை நடத்துவார் என்று தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நுவரெலியா மற்றும் கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையங்களில் கரிமிளகாய், செத்தல் மிளகாய், தேசிக்காய் மற்றும் இஞ்சி போன்றவற்றின் விலை சற்று அதிகரிப்பை காட்டியது. அதன்படி ஒரு கிலோ கரிமிளகாய் நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் அறுநூறு ரூபாய் முதல் அறுநூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும், கெப்பட்டிப்பொலவில் எழுநூறு ரூபாய் முதல் எழுநூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் கெப்பட்டிப்பொல பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ தேசிக்காய் மற்றும் ஒரு கிலோ இஞ்சி அறுநூறு ரூபாய் முதல் அறுநூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளன. கெப்பட்டிப்பொலவில் ஒரு கிலோ செத்தல் மிளகாய் ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்து நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் தக்காளி ஒரு கிலோ முன்னூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரைக்கும், புரோக்கோலி முன்னூற்று ஐம்பது ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரைக்கும், காலிஃபிளவர் ஐநூற்று ஐம்பது ரூபாய் முதல் அறுநூற்று ஐம்பது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் கெப்பட்டிப்பொலவில் தக்காளி ஒரு கிலோ நூறு ரூபாய் முதல் நூற்று இருபது ரூபாய் வரைக்கும், காலிஃபிளவர் நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. மேலும் போஞ்சி ஒரு கிலோ நானூற்று ஐம்பது ரூபாய் முதல் ஐநூறு ரூபாய் வரைக்கும், பீட்ரூட் நூற்று ஐம்பது ரூபாய்க்கும், கேரட் எண்பது ரூபாய் முதல் பன்னிரண்டு ரூபாய்க்கும், லீக்ஸ் எண்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய் வரைக்கும் மற்றும் கோவா ஒரு கிலோ நாற்பது ரூபாய் முதல் அறுபத்தைந்து ரூபாய் வரைக்கும் கெப்பட்டிப்பொல பொருளாதார மத்திய நிலையத்தில் விற்பனை செய்யப்பட்டுள்ளன. நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் கோவா ஒரு கிலோ அறுபது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரைக்கும், கேரட் ஒரு கிலோ நூற்று இருபது ரூபாய் முதல் நூற்று நாற்பது ரூபாய் வரைக்கும், லீக்ஸ் ஒரு கிலோ தொன்னூறு முதல் நூற்று பத்து ரூபாய் வரைக்கும் மற்றும் பீட்ரூட் ஒரு கிலோ நூற்று நாற்பது ரூபாய் முதல் நூற்று எழுபது ரூபாய் வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளன.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
உலகக்கிண்ண மகளிர் கபடி போட்டித் தொடரில் இந்திய அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. பங்களாதேஷ் தலைநகரில் இந்த போட்டித் தொடர் இடம்பெற்றது. India, Taiwan, Thailand, Bangladesh, Germany, Uganda, Iran உட்பட பதினோரு அணிகள் பங்கு கொண்ட இந்த போட்டித் தொடரின் இறுதிப் போட்டி இன்று இடம்பெற்றது. இதில் தாய்வானை எதிர்கொண்ட இந்திய அணி வெற்றிக் கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கனடாவில் விடுதலை புலிகளின் சின்னங்களை ஆதரிக்க வேண்டாம் என இலங்கை அரசாங்கம் வலியுறுத்துகிறது. சுகாதார கட்டமைப்பில் நிலவும் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்கு நாற்பத்தி எட்டு மணி நேர கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கான சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட கடனுதவி தொடர்பாக டிசம்பர் மாதம் அறிவிக்கப்படவுள்ளது. மத்திய மலைநாட்டில் இரண்டு லட்சம் வீடுகளுக்கான தேவைப்பாடு உள்ளதாக நாடாளுமன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜய்யின் கட்சியுடன் கூட்டணி அமைக்க பாரதிய ஜனதா முயற்சிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான